புனித வெள்ளியை முன்னிட்டு தருமபுரி மாவட்டம் அரூரில் உள்ள தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் புனித வெள்ளி சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாதை வழிபாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் தூய இருதய ஆண்டவர் பங்கு தந்தை ஜான் மைக்கேல் மற்றும் 15 கிராமங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புனித வெள்ளியை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் உள்ள தூய லூர்து அன்னை ஆலயத்தில் திருச்சிலுவை பவனி ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேவாலயத்தில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. புனித வெள்ளியை முன்னிட்டு சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டையில் அமைந்துள்ள 100 ஆண்டுகளுக்கும் மேலான மிகவும் பழமை வாய்ந்த புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தில் பங்கு தந்தை அருளப்பன் தலைமையில் புனித வெள்ளி சிலுவை பாதை பவனி நடைபெற்றது. இதில் இயேசு பெருமானை சாட்டையால் அடித்து சித்திரவதை செய்து சிலுவையில் அறைந்து ரத்தம் சொட்ட சொட்ட சிலுவையை சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து பொதுமக்களுக்கு தத்ரூபமாக செய்து காட்டியது காண்போரை வியக்க வைத்தது. இப்புனித வெள்ளி சிறப்பு சிலுவை பாதையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு 14 சிலுவை பாதை நிலைகளையும் இயேசு சிலுவையில் மொழிந்த 7 வார்த்தைகளையும் தியானம் செய்து அமைதி ஊர்வலமானது கல்லறை தோட்டத்தில் நிறைவடைந்தது. புனித வெள்ளியை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள புகழ்பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தில் இயேசு சிலுவையை சுமப்பது போன்ற சொரூபம் பேராலயத்தை சுற்றி 14 ஸ்தலங்கள் வழியாக பவனியாக எடுத்து செல்லப்பட்டது. இந்த சிலுவை பாதை ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புனித வெள்ளியை முன்னிட்டு திருப்பூர் குமரன் சாலை பகுதியில் உள்ள புனித கேத்தரின் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கிறிஸ்தவர்கள் இயேசுவின் பாடுகளை நினைவு கூர்ந்து சிலுவை பாதை ஊர்வலம் சென்றனர். இதில் திருப்பூர் மறை மாவட்ட பேராயர் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் சிலுவைகளை கையில் ஏந்தி பாடல்களை பாடி ஊர்வலமாக சென்றனர். புனித வெள்ளியை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா அருள் திருத்தலத்தில் அருள்தல அதிபர் தந்தை அருள் முனைவர் சின்னப்பர் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாதை வழிபாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் வெளிநாடுகளிலிருந்து 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புனித வெள்ளியை முன்னிட்டு சென்னை புதுவண்ணாரப்பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகே கிறிஸ்தவர்கள் சிலுவை பவனி நடைபெற்றது. இதில் இயேசு கிறிஸ்துவை போலவே வேடமணிந்த நபர் சிலுவை சுமந்து இயேசு கிறிஸ்து அடைந்த துயரங்களை கண்முன்னே கொண்டு வந்து தத்ரூபமாக நடித்து காட்டினார்.
திருவொற்றியூர் கெத்செமனே திருச்சபை சார்பாக ஆண்டுகள் தோறும் தேசத்தின் சமாதானம் ஒற்றுமைக்காக நாம் தண்டர்பேட்டையிலிருந்து தேரடி வரைக்கும் நடந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை தத்ரூபமாய் காட்சி அளித்து ஜெபத்துடன் இந்த ஊர்வலம் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். சுமார் 700 பேர் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்கிறார்கள். தேச சமாதானத்துக்காக நாம் இந்த ஊர்வலத்தை ஏறெடுக்கிறோம்.
உலக நன்மைக்காக இயேசுநாதர் எதுக்காக?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக ரட்சகராக நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இதை நாம் நம் தேசத்துக்கு அறிவிக்கிறோம்.
இது மாதிரி மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், இந்த மாதிரி சண்டைகள் இருக்கணும், போர்லாம் வந்து தவிர்க்கணும், அந்த மாதிரி.
நிச்சயமாகவே கிறிஸ்தவருடைய ஜெபமே அதுதான். எல்லா திருச்சபைகளும் எப்பொழுதும் நாம் தேசத்தின் மேல் பற்றுள்ளவர்கள். தேசத்தில் இனக்கலவரம் இருக்கக்கூடாது, மொழி கலவரம் இருக்கக்கூடாது, மற்றும் வறுமைகள் இருக்கக்கூடாது என்று எல்லா திருச்சபைகளும் உபவாசத்தோடு எப்பொழுது நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த ஊர்வலம் மூலமாகவும் தேசத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை நாம் பார்க்க முடியும்.